அனைவருக்கும் அன்பான வணக்கம். சுந்தரருக்கு இறைவன் அடியெடுத்து கொடுக்கிறார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்பதுதான் இறைவன் கொடுத்த முதல். யார் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள்? பொதுவா தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தீட்சதர்கள் அப்படின்னு. இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் நாயன்மார்களினுடைய வரிசையில கிடையாது. இறைவனை எப்போதும் திருமேனி தேண்டி பூஜிக்கக்கூடிய அந்த அடியார்களை தொகையடியார்கள் அப்படிங்கிற அந்த வரிசையில நமக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் நமக்கு அருளி செய்திருக்கிறார். சரி, இப்போ முதல்ல அவர்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆதிசேஷன் பதஞ்சலி அப்படிங்கிற அந்த முனிவரின் உருவமாகி வியாக்கிரபாதரோடு இணைந்து நட்பு கொண்டு இருவருமாக தவம் செய்கின்றார்கள். அந்த இருவரினுடைய தவத்திற்கும் எம்பெருமான் நடராஜர் இறங்கி வந்து காட்சி தந்து ஆனந்த தாண்டவ தரிசனத்தை தில்லை திருத்தலத்திலே அவருக்கு கொடுக்கின்றார். தை மாதம் வியாழக்கிழமை பூச நட்சத்திரத்தின் அன்று எம்பெருமான் ஆனந்த திருநடனம் காட்டி அருளுகிறார் இந்த ரெண்டு முனிவர்களுக்கும். பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் அன்று முதல் அந்த நடன தரிசனம் காணாது எந்த வேலையும் செய்வதில்லை என்று எம்பெருமானிடத்திலே ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள். அப்படி எம்பெருமான் காட்சி தந்த அந்த தில்லை திருத்தலத்திற்கு அவர் எப்படி வருகிறாராம்? காட்சி கொடுக்கும் போது கைலையிலிருந்து புறப்படுகிறார். புறப்படுகிற போது பூதகணங்கள் எல்லாம் நாங்களும் வருகிறோம், சரி வாங்க. தேவர்கள் எல்லாம் நாங்களும் வருகிறோம்னு, சரி நீங்களும் வாங்க. எல்லாரும் புறப்படுகிற போது 78,000 முனிவர்களும் பெருமாளோடே புறப்பட்டு வருகிறார்கள். எதற்கு? தில்லையில இந்த நடன தரிசனத்தை காண்பதற்காக. அப்படி புறப்பட்டு வந்த 78,000 முனிவர்களிலே 3000 பேர் தீட்சை பெற்று பூஜிக்க கூடியவர்கள். தீட்சை பெற்று பூஜிப்பதனாலே அவருக்கு தீட்சதர்கள் அப்படின்னு பேரு. இப்போ நடன தரிசனம் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இந்த முனிவர்களும் கிளம்புறாங்க. 78,000 பேரும் கிளம்பும் போது நடராஜர் என்ன சொல்றாரு? நீங்க 3000 பேரும் இங்கேயே இருங்க, இங்கே இருந்து இந்த நடராஜருக்கே நீங்க தொண்டு செய்யுங்க, இந்த நடராஜர் உங்கள் வசம், இந்த நடராஜரை காக்க வேண்டியது உங்கள் கடன் அப்படின்னு சொல்லிட்டு மத்த எல்லாரும் கிளம்பிடுறாங்க. அன்று முதல் அந்த 3000 பேரும் தில்லையில் இருந்து நடராஜருக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை துவங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த தில்லை 3000 பேருக்கு என்ன அவ்வளவு சிறப்பு உண்டு அப்படின்னா, அதுக்கு ஒரு வரலாறு சொன்னா சுலபமா புரிஞ்சிடும். பிரம்மா உலக நன்மைக்காக ஒரு வேள்வி செய்கிறார். அந்த வேள்வி செய்கிற போது பிரம்மதேவர் என்ன பண்றார், எல்லா இடத்திலும் இருக்கிற முனிவர்களை எல்லாம் அழைத்து வேள்வியில கலந்து கொள்ள வைக்கிறார். அப்போ தில்லையில இருக்கக்கூடிய இந்த 3000 பேரையும் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்து அழைக்கிறார். பிரம்மனுடைய வேள்வியினுடைய அழைப்புனா எவ்வளவு பெருசுன்னு பாத்துக்கோங்க. ஆனா இந்த 3000 பேருமே மறுக்கிறாங்க, நாங்க வரமாட்டோம் அப்படின்னு. ஏன் வரமாட்டீங்க அப்படின்னு கேட்டா, எங்களுக்கு நடராஜரை பூஜை பண்ணணும், அதுதான் எங்களுக்கான வேலை, அவரை விட்டுட்டு நாங்க யாரும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நீங்க வந்துதான் ஆகணும்னு இவர் ரொம்ப அன்பா ரொம்ப அழுத்தி கூப்பிடுறார், வாங்க அப்படின்னு. எப்படி அவரை விட்டுட்டு வர முடியும், நாங்க வரமாட்டோம்னு இவர்கள் தீர்மானமாக மறுக்கிற போது இந்த முனிவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்கள், அவங்க என்ன சொல்றாங்க, நடராஜரை நாங்க பூஜை பண்ணிக்கிறோம், ஆகவே நீங்கள் போய் இந்த வேள்வியை சிறப்பாக நடத்தி கொடுத்து விட்டு வாருங்கள் அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அனுப்பி வைத்தால் அந்த வேள்வியெல்லாம் போய் சிறப்பாக நிறைவாகி எல்லாரும் திரும்ப பூலோகத்துக்கு வரணும் இல்லையா? அப்ப எல்லாருக்குமே வந்து அவர்கள் ரொம்ப சிறப்பா வந்து கலந்து கொண்டதனுடைய ஞாபகார்த்தமா, இப்ப நாம சொல்றோம்ல ரிட்டன் கிஃப்ட்னு சொல்றோம் இல்லையா, போகும்போது தாம்பூலம் கொடுத்து அனுப்புற வழக்கம். அப்படி 3000 பேருக்கு என்று ஒரு பரிசு எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல எல்லாருக்கும் அந்த பரிசு கொடுத்து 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 அனுப்புகிற போது கடைசியாக ஒரு பரிசு மிச்சமா இருக்கு. 2999 பேர் தான் வாங்கியிருக்கிறாங்க, 3000வது ஆள் இல்ல. இப்ப இவங்களுக்கே ஒரு பெரிய சந்தேகம், வந்த எல்லாரும் இருக்கிறோம், ஆனா 3000 பேர் இல்லையே, எப்படி? நம்ம எல்லாரும் 3000 பேர் தானே, எங்க கையிலிருந்து கிளம்பும் போதே 3000 பேரா தான் வந்தோம், இப்பயும் 3000 பேர் தானே இங்க வந்தோம், ஆனா நம்ம 2999 பேர் தான் இருக்கிறாங்களே, ஒரு எண்ணிக்கை குறையுதே, ஒரு பரிசு அப்படியே இருக்குதே, யார் அந்த இன்னொருவர் அப்படின்னு கேட்கிற போது நடராஜர் அங்கு எழுந்தருளுகிறார். எழுந்தருளிய நடராஜ பெருமான் சொல்லுகிறார், நான் தான் அந்த இன்னொருவர் அப்படிங்கிறார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன சுவாமி இப்படி சொல்றீங்கன்னா, ஆமா, உங்களோடு வந்தவனும் நான் தான், தில்லையில் உங்களோடு இருப்பவனும் நான் தான், என்றும் 3000த்தில் ஒருவனாக வாழ்பவனும் நான் தான், என்ன மறந்துட்டீங்களே அப்படின்னு நடராஜர் சொல்லுகிறார். அப்பதான் எல்லாருமா சேர்ந்து அவரை சபாநாயக்கர் அப்படின்னு வாழ்த்துறாங்க. இன்னைக்கும் அவருக்கு சபாநாயக்கர் என்கின்ற ஒரு திருநாமம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.